வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு பதினோரு ஜாதக கணக்கில் ஜோதிட விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போதைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ரெண்டாவது ஜாதகம். அதாவது பதினொன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னாம் ஆண்டு பிறந்த ஜாதகத்தோட பலன்களை பார்க்கலாம். நீங்கள் பிறந்து முப்பத்தி நாலு வயசு பூர்த்தி பண்ணுறீங்க. நீங்கள் பிறந்தது திங்கக்கிழமைங்க. அதாவது வளர்பிற பஞ்சமி தேதியில் பிறக்கக்கூடியவங்க நீங்கள். பூராட நட்சத்திர தனுசு ராசியில் அமையக்கூடிய அமைப்பு. இந்த தனுசு ராசிக்கு யார் சந்திராஷ்டமமாக வருவாங்க அப்படின்னா கடகராசி சந்திராஷ்டமமாக வரக்கூடிய அமைப்பு. பூ தா பா டா இந்த பெயர்நாமம் கொண்டவங்களுக்கும் இப்போ சொல்லக்கூடிய பலன்கள் பொருந்தும் அப்படின்னு எடுத்துக்கலாம். உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி கேட்ட நட்சத்திரம் விருச்சக ராசியிலையும், அதிர்ஷ்ட புள்ளி அவிட்ட நட்சத்திரம் கும்பராசிலையும் அமையக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்க. பூராட நட்சத்திர தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு எடுத்த உடனே சுக்கிரன் தான் தசாபுத்தி நடத்துவாங்க. இந்த சுக்கிர தசையை பொறுத்தளவுக்கு தந்தைக்கு பாதகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, இல்லைன்னா தாய்க்கு பாதகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம். சுக்கிர தசை முடிஞ்ச உடனே சூரிய தசை ஒரு ஆறு வருஷம் நடந்திருக்கும். சந்திர தசை ஒரு பத்து வருஷமும், இப்போ செவ்வாய் தசை தான் ஓடிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு. ஏழு வருஷம் ஓடக்கூடிய அமைப்பு செவ்வாய் தசையை பொறுத்தளவுக்கு. இந்த செவ்வாய் யாருக்கெல்லாம் பாதகத்தை கொடுப்பாங்க, எந்த லக்கணத்துக்காரங்களுக்கு பாதகத்தை கொடுப்பாங்கன்னா, முதல் ஒன்று மிதுன லக்கணம் ஒன்று, அடுத்தது கன்னி லக்கணம். இந்த ரெண்டு லக்கணத்துக்கு முழுசாக பாதகத்தை கொடுக்காங்க. மற்ற லக்கணத்துக்காரங்களுக்கு இது புஷ்கரண வம்சத்தில் உட்காந்துருக்கிறதுனால நல்ல லாபத்தையும் செல்வ செழிப்பையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்க. நீங்கள் ஒன்று கடன், நோய், வம்பு வழக்கு பிரச்சனையில் மாட்டக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்க. கணவன் மனைவி இடையில இருக்கிற ஒற்றுமை பால்படும். கொஞ்சம் அதுக்கு கவனமாக இருக்கிறது சிறப்பு. சரிங்களா? சொத்து பத்துக்களை இதை நீங்கள் கடனை வாங்கி உண்டாக்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இது தீரா சொத்தையும் கொடுக்கும், நல்ல லாபத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? சில பேர் உடல்நல பாதிக்கப்பட்டு ஆஸ்பத்திரியில் இருக்க வேண்டிய சூழ்நிலை கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு. நாடி முறைப்படி நம்ம பார்த்தோம்னா நீங்கள் நிலையில்லா மனசுக்கு சொந்தக்காரங்க. ஒரே நேரத்தில் ஆயிரம் யோசனை பண்ணக்கூடிய அமைப்பை கொடுக்கும். அழகுக்கு சொந்தக்காரங்க தான். செரிமான கோளாறு பிரச்சனை இல்லைன்னா குடல் சம்பந்தப்பட்ட ஏதாவது பாதிப்பு கொடுத்து ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய சூழ்நிலை வரைக்கும் இழுத்துட்டு போயிடலாம். வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணலாம். வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட ஃபைனான்ஸ் பண்ணலாம், நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடியது. டிரைவிங் சம்மந்தப்பட்ட வேலையும் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. எலக்ட்ரீஷியன் சம்மந்தப்பட்டது லாபத்தை கொடுக்கக்கூடியது. காஸ்மெட்டிக் பொருட்கள் வாங்கி விற்றாலும் நல்ல லாபம். ஃபேன்சி ஸ்டோர் சம்மந்தப்பட்டது நல்ல லாபம். சில பேர் மளிகை கடை சம்மந்தப்பட்டதும் வச்சிருக்கக்கூடிய சூழ்நிலையை இது ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். மனைவி கொஞ்சம் உடல்நிலையால் பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு போவாங்க. கொஞ்சம் நோயாளி தன்மையோடு இருக்க வேண்டிய அமைப்பு. நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க மனைவி கிடைப்பாங்க. உங்களுக்கும் இதய சம்மந்தப்பட்ட பிரச்சனை வருங்க. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா இதய பாதிப்பில் ஆன்ஜியோ பண்ண வேண்டிய சூழ்நிலை வரைக்கும் இழுத்துட்டு போகலாம். கொஞ்சம் கவனமாக இருங்க. எலும்பு உடையக்கூடிய தன்மையும் கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தந்தை வழி சொத்துக்களோ இல்லை நீங்கள் சொத்தை உருவாக்கக்கூடிய தன்மையோ எல்லாமே நல்லா இருக்குது. இப்போ நிலபலன்களில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல லாபம் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கலாம். நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க தான், அதிலெல்லாம் மாற்றம் இல்லை. இதே ஒரு பெண் பிள்ளைகள் ஜாதகமாக இருந்ததுன்னா உங்களுக்கு நீங்களே நோயாளி அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. உங்களை நீங்களே வருத்திக்குவீங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஒன்று பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் உங்களுக்கு கொடுக்கும். இரத்த குறைபாடு சம்மந்தப்பட்ட பிரச்சனை கொடுக்கும். முதுகு தண்டுவட பிரச்சனை கொடுக்குங்க. சில சமயம் சகோதரனால் பிரயோஜனம் இல்லை, இல்லை கணவனால் பிரயோஜனம் இல்லைங்கிற பேர் எடுக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உண்டு. விதவை இல்லைன்னா வாழ வெட்டிங்கிற பேர் உங்களுக்கு ஏற்படும் அப்படிங்கிறதையும் நான் முதல்லயே சொல்லிக்கிறேன். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கொஞ்சம் கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. சில சமயம் கர்ப்பப்பை எடுக்க வேண்டியது வரைக்கும் எடுத்துகிட்டு போகலாம். கோச்சாரத்துப்படி எங்களுக்கு எதுவும் சுபபலன்கள் உண்டா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இப்போதைக்கு திருமணமாகாத இருக்கிற ஆண்களுக்கு திருமணத்தையும், மறுமணம் செய்யக்கூடிய வேண்டிய பெண்களுக்கோ ஆண்களுக்கோ மறுமண யோகத்தையும் இப்பயே ஒரு மாதத்துக்குள்ளே கொடுக்கும். இல்லைன்னா சித்திரைக்கு மேலே தாராளமாக கொடுக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய அமைப்பு. வேறு எதுவும் தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகவும். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.